நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் ஜெர்சியில் மூன்று மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ரெண்டு வந்து கன்று மாடு, அதுவும் ரெண்டுமே கிடாரி கன்று மாடு, ஒரு மாடு மட்டும் சென மாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. மூணுமே நல்ல கறவைத்திறன் வாய்ந்த மாடு, ரெடி கறவையில் விற்பனைக்கு வந்திருக்குது. சுழி தவறு இல்லாத மாடுகளுங்க. இந்த மூன்றுமே எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, ஒவ்வொரு மாட்டோட கறவைத்திறன், விலை நிலவரம் எல்லாமே பார்க்கலாம் வாங்க. இந்த கருஞ்சவலை வந்து மாடு வந்து இரண்டாம் ஈத்து மாடு தான். பல் வந்து கடைப்பல், ஒன்பது மாதம் சினியாக இருக்கக்கூடிய மாடு. இன்னும் கண்ணு போட ஒரு பதினைந்து நாட்கள் பக்கம் பிடிக்கும். தாராளமாக ஒரு பதினஞ்சு லிட்டர் கறவை சொல்லி கொடுக்கலாம் சொல்லியிருக்காங்க. நம்ம மடி லூஸ் இருக்குது, நல்லா மடி எடுக்கக்கூடிய மாடு அப்படின்னு தான் நம்மளோட விற்பனை தெரிவிச்சிருக்கோம். அப்படி நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய இந்த செவலை வந்து கண்ணு ஈன்றுச்சுங்க. ரெண்டாம் ஈத்து மாடு, ஆறு பல்லு தான். கண்ணு வந்து கிடாரி கண்ணு தான் ஈன்றிருக்குது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. தாராளமாக ஒரு பத்து லிட்டர் கறவை சொல்லி கொடுக்கலாம் சொல்லியிருக்காங்க. கிடாரி கண்ணு மாடு, ரெண்டாம் ஈத்து, ஆறு பல்லு தான். கண்ணு போட்டு ஐந்து நாட்கள் பார்க்க ஆகுது. தண்ணி தவளுக்கு எந்த ஒரு குறைச்சலும் இல்லை. மாட்டு கண்ணுக்கு ரெண்டுக்கும் சுழியெல்லாம் எதுவும் இல்லை, சுழி சுத்தமான மாடு கண்ணுங்க. முப்பத்தி எட்டாயிரம் விலை சொல்லியிருக்காங்க. முப்பத்தி எட்டாயிரம் சொன்னாலும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க. விலை அனுசரிப்பு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நெத்தி சுழி முதுகு சுழி பாருங்கள், கரெக்டான ஸ்தானத்தை தான் இருக்குது. அதே மாதிரி இந்த மாட்டுக்கு வந்து இன்னொரு மைனஸ் என்ன ப்ளஸ் என்னன்னா கிடாரி கண்ணு இருக்குது, ஆறே ஆறு பல்லு தான். தண்ணி தவளுக்கு எந்த ஒரு குறைச்சலும் இல்லை. தேவைப்படும் நபர்கள் மட்டும் தாராளமாக அவரோட காண்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்கேன், தொடர்பு கொள்ளுங்க. நம்ம மூன்றாவதாக ஒரு சந்தனப்பிள்ளை மாடு, இதுவும் கிடாரி கண்ணு தான். கண்ணு போட்டு ஒரு வாரம் ஆகுதுங்க. மாடு வந்து இரண்டாம் மித்து ஆறு பல்லு தான். ரெண்டாம் மித்து ஆறு பல்லு, கிடாரி கண்ணு இருக்குது. கண்ணு போட்டு ஒரு வாரம் ஆகுது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இதோட கறவைத்திறனும் தாராளமாக ஒரு பத்து பன்னெண்டு லிட்டர் தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம். நாற்பதாயிரம் விலை சொல்லியிருக்காங்க. அனுசரிப்பு ஒன்று இருந்தால் சொல்லியிருக்காங்க. விழுப்புரத்துலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாரு. தேவைப்படும் நபர்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள்.